நாற்பத்தி எட்டு ஆண்டு காலம் ஆகிறது இந்த இயக்கம் தோன்றி. அண்ணா அறுபத்தி ஏழில் முதலமைச்சர், அண்ணாவால் ஆட்சி அமைக்கப்பட்டது. எழுபத்தி ஒன்னில் கருணாநிதி முதலமைச்சர், எம்ஜிஆரால் ஆட்சி அமைக்கப்பட்டது. எழுபத்தி ஒன்னில், கருணாநிதியால் அல்ல. ஆட்சிக்கு வந்தது புரட்சி தலைவரால் எழுபத்தி ஒன்னில். எழுபத்தி ஏழில் புரட்சி தலைவர் ஆட்சிக்கு வந்தார். எண்பத்தி நாலில் புரட்சி தலைவர் ஆட்சிக்கு வந்தார். பத்தாண்டு காலம் புரட்சி தலைவர் ஆட்சி. நாற்பத்தி எட்டு ஆண்டு காலத்தில் முப்பது ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. கருணாநிதியால் ஒரு முறை கூட திமுக ஆட்சிக்கு வந்தது கிடையாது. எண்பத்தி ஒன்பதில் பிளவுபட்டோம், இரட்டலை முடக்கப்பட்டது, வந்தார். தொண்ணூத்தி ஆறில் மூப்பனாரை காங்கிரசிலிருந்து பிளவுபட்டு ரஜினி வாய்ஸ் எல்லாம் சேர்த்து கருணாநிதி ஆட்சிக்கு வந்தார். அவர் தனித்தன்மையால் வரவில்லை. இரண்டாயிரத்தி ஆறில் அவர், இங்கே அண்ணன் ஜெயக்குமார் சொன்னாரே, ஒரு மைனாரிட்டி அரசு, பாமக காங்கிரசோடு கூட்டணி சேர்ந்து ஒரு மைனாரிட்டி அரசு கொண்டு வந்தவர் கருணாநிதி. ஆனால் புரட்சி தலைவரால் எழுபத்தி ஒன்னிலிருந்து புரட்சி தலைவியால் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், நாலு வருடம் நமது அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சி. நினைத்து பாருங்கள், புரட்சி தலைவர் ஆட்சிக்கு வந்தார். இந்தியாவுக்கே வழிகாட்டியாக தன்னிறைவு திட்டம் ஒன்ற திட்டத்தை கொண்டு வந்தார். பியூசி என்று இருந்ததை plus two plus one plus two என்று கொண்டு வந்து எண்பத்தஞ்சிலே என்ட்ரன்ஸ் எக்ஸாம், ஏழை எளியவர்கள் படித்த மாணவர்கள் மருத்துவக் கல்லூரியில் சேரலாம், பொறியியல் கல்லூரியில் சேரலாம் என்றதை கொன்ற வழக்கத்தை கொண்டு வந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அது மட்டுமல்ல, கருணாநிதியால் மலையாளி என்று சொன்ன புரட்சி தலைவர் தான் ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாட்டை மதுரையிலே நடத்தினார். உலகத்திலே உலகத்தை ஆளுகிற ஆங்கில மொழிக்கு பல்கலைக்கழகம் கிடையாது, இந்தியாவை ஆளுகிற இந்தி மொழிக்கு பல்கலைக்கழகம் கிடையாது. கருணாநிதியால் மலையாளி என்று சொன்ன புரட்சி தலைவர் தமிழுக்கென்று ஒரு பல்கலைக்கழகத்தை தஞ்சையிலே கொண்டு வந்தார். இன்றைக்கு என் காதிலே சொல்லும்படி சில ஐஏஎஸ் அதிகாரிகள் சொன்னார்கள், ஐபிஎஸ் அதிகாரிகள் சொன்னார்கள். நான் படித்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆனதற்கு காரணம் புரட்சி தலைவருடைய சத்துணவு திட்டம் தான் என்று அந்த திட்டத்தை கொண்டு வந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அது மட்டுமல்ல, புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய செயல்பாடுகள் உலகமே பாராட்டியது. இந்த மக்களை நேசித்தார், மக்கள் புரட்சி தலைவரை நேசித்தார்கள். புரட்சி தலைவர் இந்த மக்களுக்காக வாழ்ந்த ஒப்பற்ற தலைவர். அவர் வழியில் புரட்சி தலைவி அம்மா தொண்ணூத்தி ஒன்றில் மீண்டும் ரெட்டலையை மீட்டு ஆட்சிக்கு வந்தார். தொட்டில் குழந்தை திட்டத்தை கொண்டு வந்தார். இன்றைக்கு வாகன உற்பத்தி கேந்திரமாக தமிழ்நாட்டை மாற்றினார். தொழிற்சாலைகள் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு வருகை தந்தன. வெளி மாநிலத்தவர்கள் இங்கே வந்து வேலை பார்த்தார்கள். வெளிநாட்டவர்கள் இங்கே தொழிற்சாலையை திறந்தார்கள். அதற்கெல்லாம் யார் காரணம்? புரட்சி தலைவி அம்மா. சிறப்பு தன்னிறைவு திட்டம் கொண்டு வந்தார். அவர் செய்த செயல்பாடுகள் மக்களால் நான், மக்களுக்காக நான் என்று சொன்ன ஒரே முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா. இந்தியாவிலேயே ஏழை எளிய மக்கள் படிக்க தெரியாதவன் குருடனுக்கு சமம் என்பார்கள். இப்பொழுது கணினி அறிவு இல்லாதவன் குருடனுக்கு சமம். இந்தியாவிலேயே கணினி மடிக்கணினி கொடுத்த ஒரே முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா. ஏழை எளியவர்களுக்கு தாலிக்கு தங்கம் கொடுத்த ஒரே முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா. எதிலும் புரட்சி தலைவி, எங்கும் புரட்சி தலைவி. மக்கள் நேசித்தார்கள். அவர் வழியில் இன்று அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல சாதனைகளை செய்திருக்கிறார். குடிமராமத்து திட்டம், ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு அரசு மேல்நிலை பள்ளியிலே படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு. அது மட்டுமல்ல, பொங்கல் பரிசு இரண்டாயிரத்தி ஐநூறு, பல திட்டங்கள். இன்றைக்கு அம்மா மினி கிளினிக் தமிழ்நாடே வரவேற்கிறது. இப்படி சாதனைகள் அதிமுகவால் தான் கொடுக்க முடியும். ஊழலை பற்றி பேசுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எந்த தகுதியும் இல்லை. சர்க்காரியா கமிஷன் விஞ்ஞான பூர்வமாக ஊழல் செய்தவர் கருணாநிதி என்று சொன்னது. அன்றைக்கு வீராணத்தில் தற்கொலை செய்து கொண்ட கான்ட்ராக்டர் சத்யநாராயணா, அந்த மர்ம முடிச்சு இன்னும் இருக்கிறது. அமைச்சரவை கூட்டத்திலே வைத்து கேஸை வாபஸ் வாங்கி கொண்ட கருணாநிதி எங்கே? நான் எஸ் ஆர் பால சுப்பிரமணியம் இரண்டாயிரத்தி ரெண்டில் சட்டமன்றத்திலே சொன்னார், அமைச்சரவை கூட்டத்திலே உங்கள் வழக்கை வாபஸ் வாங்கி கொள்ளுங்கள் என்று. முடியாது, நான் எந்த தவறும் செய்யவில்லை, நீதிக்கு நீதிமன்றம் செல்கிறேன் என்று அம்மா சொன்னார். எங்கள் அம்மா இங்கே, கலைஞர் கருணாநிதி எங்கே? ஸ்டாலின் அவர்களே, ஊழலை பற்றி பேசுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எந்த தகுதியும் கிடையாது. மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஆட்சி மீண்டும் அம்மாவின் எண்ணப்படி நூறாண்டு காலம் இருக்க வேண்டும், கட்சியும் இருக்க வேண்டும். நம்மிடம் ஒற்றுமை இருந்தால் நம்மை அசைக்க எவனாலும் முடியாது. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கள் அனைவருக்கும் தாழ்வு. ஒன்றுபடுவோம், மீண்டும் அம்மா ஆட்சி எம்ஜிஆர் ஆட்சியை கொண்டு வருவோம், கொண்டு வருவோம் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி.